ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. சனிப்பெயர்ச்சி எப்போது என்ற சர்ச்சை இந்த முறை தான் அதிகமாக இருக்குங்க. காரணம், இரண்டு பஞ்சாங்கத்துக்கும் ஒரு வருஷம் வித்தியாசமாக வருது. வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி தான் திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருதுங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நேற்று இரவு கும்பராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சனி வந்துட்டாரு. மகரம் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி முடிஞ்சிச்சு அப்படின்னு சந்தோஷமா இருக்கிறப்ப இன்னும் ஒரு வருஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா கடுப்பாத்தாங்க இருக்கும். மேசம் ராசி சிம்ம ராசி பூரா இன்னைக்கு திருநள்ளாறுல தான் இருக்காங்க. மகர ராசி கடக ராசி போயிருந்தா கூட ஒரு அர்த்தம் இருக்குங்க. அவங்க மட்டும்தான் இந்தா இந்த துணி மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு அவுத்து விட்டுட்டு கும்பிட்டு வந்தா அது நியாயம். மேசம் சிம்மத்துக்கு இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலங்க. அதுக்குள்ள சனி பகவான் காலில் விழுந்தா எப்படி? அப்படி விழுந்தா நல்லா பார்த்து வச்சுக்குவாரு, அடி பலமா இறங்குங்க. சனிய நேரா கூட பார்க்க கூடாது, சைட்ல தான் பார்த்து வணங்கணும். அனுமனும் விநாயகரும் தான் சனிக்கே தண்ணி காட்டினவங்க. அவங்க காலில் விழுந்தா தான் நியாயமா இருக்குங்க. சரி, இன்னைக்கு பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. மேசம் ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம். ஏழரை சனி வந்ததும் பெரும்பாலும் கெடுதல் செய்ய மாட்டாரு. எனவே உங்களோட அன்றாட வேலைகளை எப்போதும் போல செய்யுங்க. முக்கியமா கொடுக்கல் வாங்கல், பேராசையால் உண்டாகும் மயக்கத்தால் வரும் பிரச்சனைகளின் போது மட்டும் எச்சரிக்கையா இருங்க. யாரையும் நம்பி பெரிய செயல்களில் இறங்குவது மற்றும் பெரிய முதலீடுகள் செய்ய வேண்டாங்க. ரிஷபம் ராசிக்கு சனி பெயர்ச்சி லாபத்தில் வந்திருப்பதால் நல்லதே நடக்குங்க. சனியால் எந்த பாதகமும் கிடையாது. ரிஷப ராசிக்கு சனி லாபஸ்தானமாகிய பதினொன்னாம் இடத்துக்கு வர்றாரு. மீனம் ராசியில் சனி வந்து அது உங்கள் அதிர்ஷ்டத்தை பல மடங்கு உயர்த்த போகுதுங்க. ரிஷபத்துக்கு யோகாதிபதி சனி லாபத்துக்கு வருவதால் வருமானம் பல மடங்கு உயரும். நினைத்த காரியம் தடையின்றி நடக்குங்க. பாக்கியாதிபதி சனி ராசியையும் பூர்வ புண்ணியத்தையும் பார்ப்பதால் இதுவரை தடையாகி கொண்டிருந்தவை அனைத்தும் விலகி உங்களை வெற்றி நடை போட வைக்கும். இனி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. ரிஷப ராசிக்காரர்களில் ஒரு சிலர் பழைய கடன்களை அடைப்பீங்க. சிலர் புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. வீட்டில் சுபகாரியம் வைகாசி மாதம் முதல் நடக்குங்க. தாய்க்கு எட்டில் சனி வந்திருப்பதால் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகும், கவனமா இருக்கணும். மிதுனம் ராசிக்கு கர்மத்தில் சனி வந்திருப்பதால் நெருங்கிய உறவு இழப்பு உண்டாகுங்க. தொழிலில் நீண்ட நாள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். கடகம் ராசிக்கு அஷ்டம சனி முடிய போகுது. சனியால் உங்களுக்கு இனிமேல் துன்பம் கிடையாதுங்க. குரு பகவான் மட்டும் விரயத்தில் வருவதால் கொஞ்சம் விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். சிம்மம் ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அடுத்த இரண்டரை ஆண்டுகள் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணுங்க. ஆடம்பர செலவுகள் செய்ய வேண்டாம். தேவையில்லாம கடன் வாங்கி சிரமப்பட வேண்டாம். ஏற்கனவே கடன் இருந்தால் பாதகம் கிடையாது. காசு பணம் நிறைய இருந்தா சுப விரயம் செஞ்சுக்கோங்க. நிலம் வாங்குதல், வீடு கட்டுதல் மூலம் பேங்க் லோன் நல்லதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழில் சனி கூட்டாளிகளால் நண்பர்களால் பிரச்சனை வரும் காலகட்டமாக இருக்கும். அதனால ஏமாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சண்டைகள் கலகம் தோன்றாமல் பார்த்துக்கங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி ஜெயசனியாக வர்றாருங்க. ஆறுல சனி வந்தா அதிர்ஷ்டம் தான். தொழிலில் வருமானம் உண்டு. சம்பளத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தில் சனி வருவதால் பஞ்சம சனி உங்களோட பஞ்சத்தை இனிமேல் போக்குங்க. குலதெய்வம் கோயில் சம்பந்தமா ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா அதை நிறைவேற்றாமல் ஒரு காரியமும் நடக்காது. அல்லது கோயிலுக்கு இரும்பு பித்தளையால் ஆன ஒரு பொருள் வாங்கி கொடுங்க, சிறப்பா இருக்கும். தனுசு ராசிக்கு நான்கில் சனி வருவதால் வாகனத்துல கண்டம் அல்லது சொத்து சம்பந்தமான வில்லங்கம் இருக்கும். தாய்க்கும் கண்டம் இருக்குங்க. நாலில் சனி நாய் கடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலில் சனி அந்த காலகட்டத்துல நாய் கடிக்கும், மாடு முட்டும் அப்படின்னு சொல்றது சரி. இந்த காலத்துல வண்டி முட்டும், கார் முட்டும், பைக் முட்டும் என்பதுதான் சரியாக இருக்கும். அதனால வாகனத்தில் செல்லும் போது கவனமா இருக்கணுங்க. மகரம் ராசிக்கு ஏழரை சனி முடிவதே பெரிய நிம்மதி தான். இனி நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நல்லதே நடக்குங்க. சனி கடுமையாக இருக்கும்போது குரு சாதகமா வருவாரு. சனி பாதிப்பு விலகினால் குரு பாதகமாக வருவாரு. அப்படித்தான் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, தொழில் சிறப்பா இருக்குங்க. சனி முடிஞ்சிட்டாலே எல்லா துன்பங்களும் விலகியது போலதான். சனி முடிஞ்சிருச்சு என்றவுடன் உடனடியாக கோடீஸ்வரன் ஆக முடியாதுங்க. கொஞ்சம் ஏற்கனவே பட்ட புண் ஆற கொஞ்ச நாள் ஆகும். அதனால உயிர் தப்பித்ததே போதும், மத்ததை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தைரியமா போராடுங்க. கும்பம், இதுவரை உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருந்துச்சுங்க. கடந்த இரண்டு வருடமாக சந்திரனும் சனியும் கோச்சாரத்தில் இருந்தது. ஒன்னா உங்களுக்கு மனசு முடங்கி இருக்கும் அல்லது தாழ்வு மனப்பான்மை அதிகரித்து இருக்கும். சோம்பல், சலிப்பு, அலட்சியம் மிகுதியாக இருந்திருக்கும். இதனால எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு கடந்த இரண்டு வருடமாக அரைகுறையாக செயல்பட்டு தடையாகி நின்றிருக்கும். சிலர் ஹாஸ்பிட்டல் செலவு செய்து நிறைய பணம் இழந்திருப்பீங்க. நேத்து இரவுடன் ஜென்ம சனி விலகுதுங்க. ஏழரை சனி முடியவில்லை உங்களுக்கு, இன்னும் ரெண்டரை வருடம் இருக்கு. ஆனா இந்த ஏழரை சனி எதிரியிடம் கத்தி இல்லாதது மாதிரி தான். ஜென்ம சனி கத்தியுடன் இருக்கும். எதிரி எப்போ குத்துவான்னு தெரியாது. அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லங்க. கும்பத்துக்கு கூர்பயிற்சியும் நன்மை செய்யும்படியா தான் இருக்கு. இனி உங்க முயற்சி, உழைப்பு எல்லாமே வெற்றியாகுங்க. மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். வருமானம் பெருகும், முன்னேற்றம் உண்டாகும். மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று முதல் உங்க ராசிக்கு ஜென்மசனி வருதுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தாய், தந்தை, மாமனார், மாமியார் உடல் ஆரோக்கியம் அதிகம் பாதிக்கும் காலகட்டமாக இருக்கும். தொழில் வேலை செய்யும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். சலிக்காம செஞ்சு முடியுங்க. அதுதான் சனிக்கு உகந்த பரிகாரமாக இருக்கும். இந்த வேலை ரொம்ப மோசம் அப்படின்னு இடம் மாத்தினீங்க அப்படின்னா அங்கேயும் சனிதான் மேனேஜர் ரூபத்துல உட்கார்ந்துருப்பாரு. அதனால உங்களுக்கு ஜென்ம சனி காலகட்டத்துல பெரும்பாலும் வருமானம் அதிகமா பாதிக்காது. பதவி உயர்வு உண்டு. வீட்டில் சுபகாரியம் செய்வதில் தடை இருக்காது. புதிதாக பெரிய முதலீடு எதை செஞ்சாலும் அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.